அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் இஷ்டத்துக்கு மற்ற நாடுகள் மேல வரியை விதிச்சுட்டு வராரு. இந்த வரி விதிப்பு போரை எதிர்த்து இந்தியா, சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து, அதுவும் பிரிக்ஸ் கூட்டமைப்புல இருக்கிற நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு எதிரான வியூகத்தை போட ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா நாடுகளும் சேர்ந்து அமெரிக்காவை கதற விடுறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய நிலைப்பாடு என்ன? உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த உக்ரைனையே பலிகாடாக்க போறாரா அமெரிக்கா அதிபர் போன்ற உலக அரசியல்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to the grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அவரோட இஷ்டத்துக்கு எல்லா நாடு மேலயும் வரியை விதிச்சுட்டு வராரு. இந்தியா மேல உச்சகட்டமா ஐம்பது சதவீதத்துக்கு வரி விதிச்சிருக்காரு. இந்தியா மட்டும் இல்லாம பிரேசில் மேலயும் ஐம்பது சதவீதம் வரியை விதிச்சிருக்காரு. இதுக்கு அவரு காரணமா ரஷ்யா கூட எண்ணெய் வர்த்தகம் வச்சுக்கிறத தான் சொல்றாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி அதிபருக்கு ஒரு சுயநலம் இருக்கு அப்படின்றதும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் பிரேசில் மேல ஐம்பது சதவீதம் வரியை கொடுத்தாரு. கொடுத்துட்டு உங்களுக்கு வரியை பத்தி ஏதாவது பேசணும்னா எங்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் பிரேசில் அதிபரான லூலா கிட்ட சொல்லியிருந்தாரு. இதுக்கு லூலா அவர்கள் அதிரடியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உங்க கூட எனக்கு பேச விருப்பம் இல்லைன்னு அவருடைய பேச்சுவார்த்தையை மறுத்துட்டு நான் இந்தியா சைனா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேரடியாவே சொல்லியிருக்காரு. இது மூலமா இந்தியா, சைனா, ரஷ்யா, பிரேசில் போன்ற எல்லா நாடுகளும் ஒன்றிணைந்து இந்த வரி விதிப்புக்கு எதிரா அவங்களுடைய செயல்பாட்டை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத இது மூலமா தெரிய வருது. ரஷ்யாவை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்தியா மேல ஐம்பது சதவீத வரியை கொடுத்தாரு. உக்ரைன் போரை நிறுத்தணும், தன்னோட பேச்ச ரஷ்யா கேட்கணும் அப்படின்ற ஒரு சுயநலத்துக்காக இந்தியா மேல குறி வச்சாரு. இந்தியா மேல மட்டும் இல்லாம ரஷ்யா கூட வர்த்தகம் வைக்கிற எல்லா நாடுகள் மேலயும் நான் வரிய விதிப்பேன்னு ரொம்ப பகிரங்கமா சொல்லியிருந்தாரு. அதேதான் ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு வராரு அதிபர் ட்ரம்ப். இதுக்கு எதிரா ரஷ்யாவும் களத்துல இறங்குறாங்க இந்தியாவுக்கு ஆதரவா. இதுக்கு பின்னாடி இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, இந்தியா, பிரேசில், ரஷ்யா, சைனா, தென்னாப்பிரிக்கா, இன்னும் பல நாடுகள், பத்து கிட்ட இருக்கிற நாடுகள் எல்லாரும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள்ல இருக்காங்க. அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, உலக அளவுல அமெரிக்க டாலர்ஸ வச்சுதான் வர்த்தகம் நடந்துட்டு இருக்கு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல இருக்கிற நாடுகள் எல்லாரும் தங்களுடைய சொந்த பணத்துல வர்த்தகம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்தாங்க. அதாவது பிரிக்ஸ் கரன்சி அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்தாங்க. அது மூலமா வர்த்தகம் பண்ணாங்க அப்படின்னா அமெரிக்க டாலர்ஸுக்கு அது மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கும். அது அமெரிக்க டாலர்ஸோடைய மதிப்பை குறைக்கிறது மட்டும் இல்லாம அமெரிக்க நிர்வாகத்துக்கே ஒரு பெரிய சவாலாகும். அதாவது அதிபர் ட்ரம்புக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் வந்தா அது மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் அதிபர் ட்ரம்ப் என்ன பண்றாரு, பதினேழாவது உச்சி மாநாடு பிரிக்ஸ் நடந்தப்பயே பகிரங்கமான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு. இந்த மாநாட்டுல பங்கெடுக்கிற எல்லா நாடுகளும் அமெரிக்காவுடைய எதிரி அப்படின்னு சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்லாம பத்து சதவீத வரியும் கொடுப்பேன் அப்படின்னு அப்பயே வரி விதிப்பான போற ஆரம்பிக்கிறாரு. இந்த நிலையில தான் எல்லா நாடுகளும் ஒன்றிணைந்து இந்தியாவுக்கு ஆதரவாகவும் செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிரிக்ஸ் கரன்சியை இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு திட்டத்தோட வியூகம் வகுக்கிறதாவும் சொல்லப்படுது. அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவை குறி வச்சுதான் இந்தியா மேல வரியை விதிச்சாரு. இந்த நிலையில அவருக்கே ஒரு ட்விஸ்ட் நடந்த மாதிரி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சீனாவும் இந்தியாவும் அந்த அளவுக்கு நட்புல இல்ல. இப்ப அதிபர் ட்ரம்பால இரு நாட்டுகளுக்கும் இடையில ஒரு நட்பு உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்தியாவுக்கு ஆதரவா சைனாவும் களத்துல இறங்குறாங்க. சைனால நடக்கிற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடுக்கு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்திருக்காரு சீன அதிபர். இது மூலமா பிரிக்ஸ் கரன்சி பற்றியும் அமெரிக்க அதிபருக்கு எதிரா அந்த வரி போருக்கு எதிரா பல பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கும் சைனாக்கும் இடையில ஒரு நட்பு உருவாயிடுச்சு அப்படின்னா டெல்லி பீஜிங் விமான சேவை மறுபடியும் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அமெரிக்க அதிபர் ரஷ்யாவை குறி வச்சு இந்தியா சைனா நட்புக்கு ஒரு காரணம் ஆயிட்டாரு. இது அவருக்கே நடந்த ஒரு ட்விஸ்டா பார்க்கப்படுது. இதுக்கு அமெரிக்க அதிபருடைய நண்பரும் முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகரான ஜான் போல்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா மேல ரெண்டாவது கட்டமா இருபத்தஞ்சு சதவீதம் வரியை விதிச்சதுக்கு இந்தியா தரப்புல இருந்தும் ஒரு எதிர்வினையான ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அது சம்பந்தமா ரஷ்யாவும் சைனாவும் இந்தியாவுக்கு ஆதரவா போயிட்டாங்க. இப்படி மூன்று பெரிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவை எதிர்க்கிற சக்தி சைனாவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மூன்று நாடுகளும் சேர்ந்து அமெரிக்காவை டார்கெட் பண்ணா அமெரிக்காவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. அமெரிக்கன் டாலர்ஸுக்கு மாற்றா பிரிக்ஸ் கரன்சி புழக்கத்துக்கு வந்தா அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இப்ப உலக அரசியல்ல அமெரிக்காவை எதிர்த்து ஒரு அணி ரொம்ப தீவிரமா உருவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, வரி போர் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்னன்னா, எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உக்ரைன் ரஷ்யாக்கு இடையில இருக்கிற போரை ஒரே பேச்சுவார்த்தையில நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் ஆட்சிக்கு வந்து எட்டு மாசம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தல. அந்த போரை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோடயே அதிபர் ட்ரம்ப் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரஷ்ய அதிபர் புதினும் அமெரிக்க அதிபரும் சந்திக்க இருக்காங்க. இந்த சந்திப்பால ஐரோப்பிய நாடுகள் ரொம்பவே கவலை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா அமெரிக்க அதிபர் தன்னோட சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா நாடுகளுக்கும் இப்ப வந்துருச்சு. ஏன்னா இந்தியாவை இத்தனை நாளா ஒரு நட்பு நாடுன்னு சொல்லிட்டு இருந்தாரு, பிரதமரை நட்பு ரீதியா பாராட்டிட்டு வந்தாரு ட்ரம்ப். இப்ப அவருடைய சுயநலத்துக்காக இந்தியாவையே எதிரி நாடாக்குற அளவுக்கு அவர் பண்ணிட்டாரு. அதனால எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அவரே உருவாக்கிட்டாரு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்ட கேட்டிருந்தாரு இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எதை உதாரணமா வச்சு கேட்டாருன்னா, இந்தியா பாகிஸ்தான் போரை நீங்க நிறுத்தினா மாதிரி இந்த போரையும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தினது அவரா அப்படின்றது இப்ப வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினது நான் தான் ஒவ்வொரு இடத்துலயும் அவரே பெருமை தேடிட்டு இருந்தார். அந்த வகையில இப்ப ரஷ்யா உக்ரைன் போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்ற பெருமை தனக்கு வேணும்ன்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திப்பு வெறும் ட்ரம்புக்கும் புதினுக்கும் இடையில மட்டும்தான் நடக்குதே தவிர இதுல ஜெலன்ஸ்கி பங்கேற்கல. அதனால அங்க என்ன மாதிரியான ஒப்பந்தம் நடைபெறும் அப்படின்றது இப்ப வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஆனா ரஷ்ய அதிபர் அவருடைய கோரிக்கையிலிருந்து கீழே இறங்கி வரல அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னா, உக்ரைன்ல இருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான நான்கு பகுதிகளை ரஷ்யாவோட சேர்க்கணும்ன்றது முதல் கோரிக்கையா வைக்கப்படுது. உக்ரைன்ல இருக்கிற அந்த முக்கியமான பகுதிகள் வந்து உக்ரைன் நாட்டுடைய ரொம்பவே முக்கியமான பகுதி, அதாவது ராணுவ தளமா ராணுவ பகுதியா செயல்படுற அந்த பகுதி, அதுதான் அந்த நாட்டோடைய ஒரு அரணா இருக்கு. அந்த பகுதிகளை ரஷ்யா தன்னோட சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இத அதிபர் ட்ரம்ப்பும் ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த போரை நிறுத்தணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த சந்திப்பு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எதோட சம்மந்தப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஹிட்லர் ஐரோப்பிய கண்டத்துல இருந்து எனக்கு ஒரு பகுதியை மட்டும் கொடுங்க அப்படின்ட்டு பிரிட்டிஷ் பிரதமர் கிட்ட கேட்டுட்டாரு. அதுக்கேத்த மாதிரி அந்த பிரதமரும் ஒரு பகுதியை மட்டும் கொடுத்தாரு. ஆனா அதுக்கப்புறமா என்ன மாதிரியான விளைவுகள் வந்தது அப்படின்றத வரலாறு சொல்லும். அப்படி ஒரு வரலாற மறுபடியும் அதிபர் ட்ரம்ப் பண்ண இருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மேல வைக்கப்படுது. ரஷ்ய அதிபர் சொல்ற கோரிக்கையெல்லாம் மறுக்காம ட்ரம்ப் அவர்கள் கண்டிப்பா ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உக்ரைன் அதிபரும் ரொம்பவே பயப்படுறாரு. இது அவர் மட்டும் இல்ல, ஐரோப்பிய நாடுகள் எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா தங்களுக்கான அரணை எதுவுமே ஏற்படுத்தாம அமெரிக்காவை மட்டும் நாங்க நம்பி இருந்தோம். ஆனா இப்ப அமெரிக்கா தன்னோட சுயநலத்துக்காக மற்ற நாடுகளுடைய இறையாண்மையை எப்படி அவங்க கேள்விக்குறி ஆக்கலாம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எங்களோட நாடுகளை, எங்க நாட்டுல இருக்கிற பகுதிகளை எங்களுடைய அனுமதி இல்லாம எப்படி நீங்க இன்னொரு நாடுகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பீங்க அப்படின்னு அதிபர் ட்ரம்ப் மேல வைக்கிற கேள்வியா இருக்கு. ஆனா இது எதுக்குமே அவர் அசராத ஒரு மனிதராதான் இருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அமைதிக்கான நோபல் பரிசை வாங்கிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் இருக்காரு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆசிய கண்டத்துல இருக்கிற நாடுகளை வளர விடாம பண்றதுதான் அவங்களுடைய அறிவிக்கப்படாத ஒரு நோக்கமா இருக்கு. அதே மாதிரிதான் அவங்களுடைய செயல்பாடும் இருக்கு. அது எல்லாத்தையும் முடிவு கட்டுற விதமா இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிற நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட்டா அது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமா அமையும் அப்படின்றதுதான் உலகளாவிய இருக்கிற அரசியல் நிபுணர்களுடைய கருத்தா பார்க்கப்படுது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஒரு முக்கியமான வரலாற்று சந்திப்பா மாற இருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடையதும் ரஷ்ய அதிபர் புத்தினுடைய சந்திப்பு இருக்க போகிறது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த சந்திப்பு மூலமா உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தப்படுமா? அப்படி நிறுத்தினா அது உக்ரைனுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை கொடுக்கும்? நேட்டோல சேர இருக்கிறதுனாலதான் உக்ரைன் மேல போரை தொடுத்தாங்க ரஷ்யா. அப்ப ரஷ்யாவுடைய கோரிக்கையை ஏத்து உக்ரைன் நேட்டோல சேராம இருப்பாங்களா அப்படின்ற பல கேள்விகளுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பதில் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உலக மக்கள் கிட்ட ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய ஒவ்வொரு செயல்பாட்டும் அவருடைய சுயநலத்திற்காக செய்யறதுனால அது இந்தியா ரஷ்யாக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, அமெரிக்கால இருக்கிற அமெரிக்கா வாழ் மக்களுக்கும் அது மிகப்பெரிய தாக்கத்தை பாதிப்பை கொடுக்க போகுது. இது எல்லாத்துக்குமே ஒரு காரணமா, அழிவு புள்ளியின் காரணமா ட்ரம்பே இருக்காரு அப்படின்றதுதான் இதுல பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான கருத்தாவும் உண்மையாவும் இருக்கு. இது போன்ற மேலும் ஒரு தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.